ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவல் வச்சு பத்தே நிமிஷத்தில் நல்லா உதிரி உதிரியாக ஒரு சூப்பரான tiffin recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவசரமான நேரத்தில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் நீங்கள் நைட் டின்னர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பத்து நிமிஷமே இதுக்கு அதிகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான நல்லா ஃபில்லிங்காக இருக்கக்கூடிய இந்த அவல் வச்சு பண்ணக்கூடிய இந்த tiffin recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த tiffin recipe பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து கெட்டி அவல். கண்டிப்பாக இந்த tiffin ரெசிபிக்கு கெட்டி அவல் தான் எடுக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லைனா அப்படியே குழஞ்சி போய் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த கெட்டி அவல் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துட்டு இதை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டு உடனே இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து வச்சிடணும். அதே அந்த ஜஸ்ட் ஒன் ஆர் டூ மினிட்ஸில் இது வந்து ஊறி வந்துடும். அந்த டைம் ஊறினாலே இது போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுமே இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு இது மூணுத்தையும் வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததும் நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கணும். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா இது நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் வந்து மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அவல் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் தான் ஊற வச்சோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு அப்படின்னு. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஆப்ஷனல் தான், நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் இதை நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிடும்.
இது எல்லாமே நல்லா கலந்து விட்ட பிறகு கடைசியாக அதில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு லெமனோட சுவை பிடிக்கும், அந்த புளிப்பு சுவை வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கடைசியாக இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா இது சாப்பிட்றப்போ அந்த புளிப்பு சுவையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து சேர்க்கல, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, பத்தே நிமிஷத்தில் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து நமக்கு அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை அர்ஜென்ட்டாக வந்து நம்ம கிளம்பணும், ஒரு breakfast ரெடி பண்ணோம் அப்படின்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.